போட்டியில் வெற்றி பெற்று அதனால் கிடைக்கிற ஊக்கத்தினால் அடுத்த போட்டியில் பங்கேற்க வேண்டும். நான் ஜெயங்கொண்டன் அண்ணன் போன்றவர்களெல்லாம் கலந்து கொண்ட Potti இந்த கூட்டம் அல்ல, பத்தாயிரம் பேர் பதினைந்தாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். மூன்றாவது பரிசு இவருக்கு நினைவு பரிசு புத்தகங்களும் திறனாய்வு சான்றிதழையும் ஐயா அவர்கள் வழங்குகின்றார்கள். மற்ற பேச்சாளர்களை விட பேச்சு பிளஸ் சிந்தனை திறனால் இரண்டிலும் அதிக மதிப்பெண்களை பெற்று இரண்டாவது பரிசை பெற்றிருக்கிறார். மிகுந்த கரவொலி எழுப்பி அவர்களை நன்றாக கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். பேச்சு, சிந்தனை திறனாய்வு ஆகிய இந்த இரண்டு விஷயங்களிலும் ஜொலித்து முதல் பரிசை தட்டிச் செல்பவர் ரா விஜயலட்சுமி அவர்கள். தயவு கூர்ந்து அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மிகுந்த கரவொலியுடன் அவருக்கு உற்சாக.
நன்றி சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருப்பதால் ஒரு நன்றி அவருக்கு. பல பணிகளுக்கிடையே தன் தேர்வையும் விட்டுவிட்டு இங்கு நடுவராக பணியாற்றி விஜய் தொலைக்காட்சி புகழ் திரு ஜெயங்கொண்டன் ஐயா, தமிழாசிரியர் திரு வள்ளியப்பன் ஐயா அவர்களுக்கு நண்பா அறக்கட்டளையின் சார்பாக என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பாவின் புதிய உறுப்பினர் ஜெயங்கொண்டன் ஐயாவிற்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல பணிகளுக்கிடையே இந்த விழாவை தொகுத்து கொடுக்குமாறு விஜய் தொலைக்காட்சி புகழ் துரை சரவணன் ஐயா அவர்களுக்கு நாங்கள் கொடுத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எங்களுக்காக இன்று முழுவதும் மிக சிறப்பாக தொகுத்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய துரை சரவணன் ஐயா அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் அழைப்பை ஏற்று விவசாய விவசாயத்தின் முக்கியத்தை மிக தெளிவாக மாணவர்களுக்கு எடுத்துரைத்த திரு ஐயா அப்பா ஐயா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா சிறப்பாக நடைபெற எங்களுக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர் குருசுந்தரம் ஐயா அவர்களுக்கு.